ஹலோ கைஸ், லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா கர்ணா வந்துட்டு நம்மளோட இந்துவை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வராரு. ஜெயந்தி வந்து சந்தோஷமாக ஆரத்தி எடுக்க வராங்க. திவாகர் வந்து உடனே அதை தட்டி விட்டுடுறாரு. தட்டி விட்டு இவளுக்கெல்லாம் ஒரு ஆரத்தி ஒரு கேடா அப்படின்னு சொல்லி கோவமாக இது பண்ணுறாரு. அப்போ கிருபாகரன் வந்துட்டு நீ வந்து என் காலில் விழுந்து இப்போ நீ மன்னிப்பு கேட்கணும், நீ இந்த வீட்டில் வேலைக்காரியாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, வேறு வழி இல்லாமல் தன்னோட அக்காக்காக பணம் வேணுன்றதுக்காக இந்து போய் காலையும் விழுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, நீ வீட்டுக்குள்ளேயெல்லாம் வரவே கூடாது, உன்னை கல்யாணம் பண்ண அந்த கர்ணா வந்துட்டு அதோ அங்கே இருக்கான் பாரு அந்த கார் ஷெட்டு, அதுக்குள்ளே தான் வந்துட்டு இருக்கிறான், நீயும் அங்கே தான் இருக்கணும், போ அங்கே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு எல்லாம் அங்கங்கே போட்டிருக்கு, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ப்ராப்பராக வந்துட்டு க்ளீன் பண்ணி வைக்கிறாங்க நம்ம இந்து. அப்போ கரெக்டாக நம்ம கர்ணா வந்துட்டு குடிச்சிட்டு வராரு நைட்டு தான். உனக்கு எவ்வளோ தைரியம் தான் குடிச்சிட்டு வருவேன் என் முன்னாடி அப்படின்னு சொல்லி கோவப்பட, ஹலோ இப்போ நீ என்னோட பொண்டாட்டி ஆகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு வேணும்னே போயிட்டு அந்த ஷட்டரை வந்து மூடுறாரு. வேணாம் வேணாம் அப்படின்ட்டு பின்னாடியே போகிறாங்க இந்து. எதுவும் நடக்க போகிறதில்ல, எப்படியோ அவர் நல்லவராக தான் இருப்பார் பேசிக்காகவே, வெளியே ரவுடியாக தெரிஞ்சாலும். அடுத்தது என்ன ட்விஸ்ட் நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.